3 பள்ளி மாணவிகள் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், என்ன நடந்தது? அந்த பாதிக்கப்பட்ட சிறுமி தற்பொழுது எங்கே இருக்கிறார்கள்? அந்த 2 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பெரம்பூர் பகுதியை சேர்ந்த 12 வயது சிறுமி அதே பள்ளியில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில 8ஆம் வகுப்பு படித்து வரும் நிலையில கடந்த 24ஆம் தேதி மாலை தனது தோழியின் குடும்ப நிகழ்ச்சிக்கு செல்வதாக அச்சிறுமி சென்றுள்ளார். வெகு நேரமாகியும் வீடு திரும்பாதால கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக அவரது தாயார் திருவிக நகர் போலீஸ்ல ஒரு புகார் ஒன்றை அளித்தார். குறிப்பாக சிறுமி குடும்ப நிகழ்ச்சிக்கு சென்றதாக சென்ற நிலையில அவர் காணாமல் போனதாக தெரிவித்த நிலையில இது தொடர்பாக காணாமல் போனதாக வழக்கை பதிவு செய்து திருவிக நகர் போலீசார் அச்சிறுமியின் செல்போன் எண்ணை வைத்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில பெரம்பூர் வீனஸ் அருகே இருப்பது தெரிய வந்தது. உடனடியாக போலீசார் அங்கு சென்று போதுதான் ஒரு அதிர்ச்சியானது காத்திருந்தது. அங்கு 16 வயது சிறுமி அந்த அவரது காதலன் கூட தனிமையில் இருப்பதை போலீசார் கண்டனர். இதே போல மேலும் 2 சிறுமிகள் அவரது காதலனுடன் தனிமையில் இருப்பதை போலீசார் கண்டு உடனடியாக அவர்களுடன் இருந்த அவர்களது காதலர்களை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில இவர்கள் மூவரும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அவர்கள் மீட்கப்பட்ட சிறுமிகள் அனைவரையும் முத்தையால்பேட்டையில் உள்ள மகளிர் காப்பகத்திற்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சிறுவன் உட்பட 3 பேர் மீது போக்சோ பிரிவின் கீழே திருவிக நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைத்தனர். இதுல 11 வயது ஏற்கனவே இந்த கைது செய்யப்பட்ட நபர்கள் மீது கரிமுல்லா மற்றும் 16 வயது சிறுவன் மீது ஏற்கனவே பல வழக்குகள் காவல் நிலையில நிலுவையில் இருப்பதும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். 3 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவமானது அந்த பெரம்பூர் பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது தொடர்பாக வேறு ஏதேனும் தலைமறைவாக இருக்கிறார்களா, இவர்கள் குடித்துவிட்டு இது போன்ற செயலில் ஈடுபட்டனரா என்ற கோணங்கள்ல திருவிக நகர் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.